ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் சில உறவுகள்கிட்ட நம்ம வந்து எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி தெரியாமையே சில உறவு முறைகள் வந்து பிரிஞ்சு போயிடுது. அதனால உறவுகள்கிட்ட இப்படி மட்டும்தான் பேசாதீங்க, உறவுகிட்ட எப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் சொந்தக்காரங்கனாலும் சரி, உறவு முறைகள்னாலும் சரி, நம்ம வந்து நல்லா பேசிட்டு தான் இருப்போம். திடீர்னு பார்த்திங்கன்னா நம்ம கவனக்குறைவுனால வாய் தவறி சில வார்த்தைகளை நம்ம வந்து பேசிடுவோம். அப்படி நம்ம வார்த்தைகளை பேசும்போது சில உறவு முறைகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு வர இந்த வார்த்தைகள் வந்து காரணமாக இருக்குது. அதனால யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு முதல்ல நமக்கு வேணும். முதல்ல பார்த்திங்கன்னா வயது முதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க, நல்லா வயசானவங்க கிட்ட போய் நம்ம ஏதாவது ஒன்று கேட்கும்போது அவங்க வந்து அவங்க அனுபவ ரீதியாக சில வார்த்தைகளை நம்மகிட்ட சொல்லுவாங்க, சில விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோன்னா, இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இதுதானே அப்படின்னு சொல்லி நம்மளை எடுத்தெறிஞ்சு பேசிடுவோம். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, அவங்க நம்மளோட வயதில் மூத்தவங்க, முதிர்ந்தவங்க, அவங்களுக்கு அனுபவ அறிவு நிறைய இருக்கும். கல்வி அறிவு இல்லைனாலும் அவங்க அனுபவத்தில் நம்மளை விட நிறைய கற்றுருப்பாங்க. அதனால கூடுமளவும் அவங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுங்க, மதிப்பை கொடுங்க. வயது முதிர்ச்சி ஆனவங்களுக்கு நம்மளை விட அனுபவ ரீதியாக நிறையவே அவங்க பாடம் கற்றுருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல காது கொடுத்து கேட்போம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நமக்கு நெருங்கின உறவு அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம கூடி பிறந்தவங்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் நம்ம பேசும்போது வீட்டில் எல்லாருக்கும் வீட்லேயும் பிரச்சனைன்னு வரதான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனையில் சில வாய் தவறி சில வார்த்தைகளை நம்ம விட்டுருவோம். இப்படி விடும்போது அவங்க மனசு ரொம்பவே காயப்படும். இப்படி வார்த்தைகளை விடாதீங்க. ஏன்னா நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நம்ம விட்டுட்டோம்னா திருப்பி அதை நம்ம எடுக்க முடியாது. கூடுமளவும் நம்ம வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நல்ல வார்த்தையை பெரும்பாலும் பேசுங்க. அவங்க மனசு காயப்படும்படியாக நம்ம பேசும்போது, நம்ம வார்த்தைகளால் அவங்க காயப்படும் போடும்போது ரொம்பவே கலங்கி போயிடுவாங்க. வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளில் நம்ம வந்து கவனமான வார்த்தைகளை விடுங்க. அதே போல் பிள்ளைங்க கிட்ட நம்ம பெத்த பிள்ளைங்க தானே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்காமல் சில விஷயங்களை பேசிடுவோம். அப்படி நம்ம பேசாமல் யோசித்து பேசணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம்னா இதை வந்து பாட்டிக்கிட்டேயோ தாத்தாட்டியோ சொல்லிடாத அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்க வளர்ந்து வரும்போது அதே மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க. அதனால எக்ஸாம்பிளுக்கு நான் இதை சொன்னேன். ஆனால் அதனால நம்ம எதுவுமே நம்ம பிள்ளைங்க கிட்ட பேசும்போது யோசித்து நிதானமாக பேசுங்க. ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம தான் ரோல் மாடல். அதே போல் புகுந்த வீட்டுக்கு போவோம். இப்போ மேரேஜ் முடிஞ்சு பெண்கள்னால் புகுந்த வீட்டுக்கு போவோம். அப்படி நம்ம புகுந்த வீட்டுக்கு போகும்போது பிறந்த வீட்டில் இருக்கிற காரியங்கள், அதாவது நம்ம வீட்டில் நடந்த சின்ன சின்ன விஷயங்கள்னாலும் சரி, மன காயப்படுத்தின விஷயங்கள் எதுனாலுமே நம்ம வந்து புகுந்த வீட்டில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஏதாவது வாழ்க்கைன்னா பிரச்சனை வரதான் செய்யும். ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த புகுந்த வீட்டில் உள்ள காரியங்களை காரியங்கள் அதாவது நம்ம பிறந்த வீட்டில் உள்ள காரியங்களை புகுந்த வீட்டில் சொன்னதுனால புகுந்த வீட்டில் உள்ளவங்க அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி நம்மளை காயப்படுத்துவாங்க, குத்தி காணிப்பாங்க. அது போலவே புதுசாக உங்கள்கிட்ட யாராவது ஒருத்தங்க அறிமுகம் ஆனாங்கன்னா அவங்கக்கிட்ட அளவோட பேசுங்க. தொண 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 தொணன்னு எதையுமே பேசாதீங்க. ஏன்னா நம்ம அப்படி தொண தொணன்னு பேசும்போது எப்பண்டா இவங்களை விட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்ம பேசுகிறத பார்த்து அவங்களே சலிச்சுக்குவாங்க. அதனால புதுசாக யாராவது உங்கள்கிட்ட அறிமுகமானாங்கன்னா அவங்கக்கிட்ட தயவு செய்து அளவோட பேசுங்க. அது போலவே நம்ம வீட்டில் வந்து வேலைக்காக யாரையாவது வச்சுருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட போய் வீட்டில் நடந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லாதீங்க. ஏன்னா அப்படி நம்ம சொல்லக்கு உள்ள கட்டாயமாக நமக்கு தேவை இல்லை. அப்படி சொல்லும்போது பல பிரச்சனைகளுக்கு நம்ம ஆளாவோம். இன்னொன்று, வீட்டுக்கு வேலைக்கு வந்தவங்க வேலைக்கு தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அலட்சியமாக அவங்கள பார்க்காதீங்க, அலட்சியமாக நடத்தாதுங்க. நம்ம பர்சனல் காரியங்களை நம்ம க கூடுமளவும் யாருமே வீட்டில் வேலைக்கு நிற்கவங்க கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க. இப்படி சொல்லும்போது அதனுடைய பக்க விளைவு வந்து பெரிய அளவில் இருக்கும். கூடுமளவும் அவங்கள அலட்சியப்படுத்தாதுங்க, பர்சனல் விஷயத்தை அவங்ககிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அது போலவே இப்போ நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா கூட வேலைக்கு வேலையில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து அளவோட பேசுங்க, அதாவது தெளிவாக பேசுங்க. தொண தொணன்னு நிறைய வார்த்தைகளை பேசாதீங்க. ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா, உங்களுக்கு நம்பிக்கை உரியவங்க நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணலாம். ஆனால் வேலை, அதாவது கூடால வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களையும்னாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவங்களையும் நம்ம வந்து கூடுமளவும் வேலை, அதாவது கூடால வேலைக்கு பார்க்குறவங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லாதீங்க. அதே போல் மேல் அதிகாரி இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கன்னா உங்களுக்கு மேலே ஒரு அதிகாரி இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாக பேசுங்க. ஏன்னா நம்ம அவங்களுக்கு கீழே தான் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அவங்க நம்ம நம்ம எப்படி நம்பிக்கைக்குரிய ஒரு வேலையா வேலை செய்கிறவங்களாக தான் பார்ப்பாங்களே தவிர கூடால உள்ள ஃப்ரெண்டு மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அதனால கூடும் அளவும் நம்ம வந்து அவங்கக்கிட்ட ஜாக்கிரதையாகவே பேசணும், ஜாக்கிரதையாகவே நடந்துக்கணும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் உறவுமுறைகள்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். கூடுமளவும் வாய் தவறி, அதாவது அடுத்தவங்க மனசு காயப்படும்படி பேசாதீங்க. பேசுனா திருப்பி அந்த வார்த்தைகளை நம்ம அள்ளி எடுக்க முடியாது.
அதை அழிக்க முடியாது. மனசில் பட்ட காயம் பட்டது தான். அதை வந்து குணமாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டம். அதனால வாயிலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக, இது மனசை காயப்படுத்துமா அப்படின்னு சொல்லி பார்த்து நிதானமாக அளவோடு பேசும்போது உறவுகள் நீடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.